ஒரு 25 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை வந்து அடிச்சு தூக்கி கார்ல போட்டு போனதா அந்த பொண்ணு வந்து கதற சத்தம், அழுகிற சவுண்டு கேக்குது. ஆனா இதெல்லாம் பாக்குற போது பொதுமக்களுக்கு வந்து ரொம்பவே அச்சுறுத்தலா இருக்கு. ஏன்னா இப்பதான் 4 நாள் தான் ஆச்சு இப்ப இந்த கூட்டு பாலியல் பலாத்காரம்னு சொல்லி இதெல்லாம் பாக்குற போது பொதுமக்கள் வந்து பயப்பட வேண்டியதா இருக்கு. அந்த பொண்ணை வந்து அடிச்சு கார்ல தூக்கி போட்டு போறதை பார்த்து அந்த பெண்களும் கத்திருக்காங்க. ஒரு 6:45 மணி சுமார்லைங்க இந்த ஏஜி புதூர் ரோட்ல பவர் ஆபீஸ் பக்கத்துல இந்த சுவாதி மில்லுக்கு பக்கத்துல ஒரு ஒயிட் கலர் கார்ல வந்து ஒரு 25 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை வந்து அடிச்சு தூக்கி கார்ல போட்டு போனதா பார்த்துதான்னு சொல்லி தகவல் சொல்றாங்க. அதன் அடிப்படையில் நாங்களும் இங்க வந்து பார்த்தோம். பொதுமக்கள் இங்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. போலீஸும் வந்து சிங்காநல்லூர் காவல் ஆய்வாளர் ஐயா அவர்களும் பீளமேடு காவல் ஆய்வாளர் அவர்களும் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியில் இருக்கிற கேமராவில் வந்து அந்த பொண்ணு வந்து கதற சத்தம், அழுகிற சவுண்டு கேட்குது. அது போக வந்து கார் மூவ் ஆகிற ஃபுட்டேஜ் மட்டும்தான் இதில் பார்த்துருக்காங்க. இப்போ அது போக வெளியே அவுட்டரில் தொலாவிட்டு போயிருக்காங்க, ஃபுட்டேஜ் பார்க்கறதுக்காக போயிருக்காங்க.
இந்த பொண்ணு தெரிஞ்ச இந்த ஏரியாவில் தெரிஞ்ச பொண்ணுங்க?
இல்லை, அந்த மாதிரி எது தெரியலைங்க. அந்த பொண்ணு ஒருவேளை அந்த காரில் வந்த பொண்ணா என்னன்னு தெரியல. பின்னாடி ஒரு கார் ஒன்று வந்திருக்கு. நீ அது எப்படிங்கிறது போலீஸ் விசாரணையில்.
ஒரு ரெண்டு கார் வந்தாங்க.
இல்லை, அது அந்த காருக்கு பின்னாடி ஒரு கார் வருது.
ஓ
அப்போ ஒருவேளை 2 கார் வந்துதா, இல்லை அந்த பெண் இங்கே எங்கேயாச்சும் நடந்து வந்த பொண்ணா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கணும். அது போலீஸ் விசாரணையில தெரிய வருங்க.
ஓ சரி சரி.
ஆனால் இதெல்லாம் பார்க்குற போது பொதுமக்களுக்கு வந்து ரொம்பவே அச்சுறுத்தலாக இருக்குது. ஏன்னா இப்போ தான் 4 நாள் தான் ஆச்சு இப்போ இந்த கூட்டு பாலியல் பலாத்காரம்னு சொல்லி இதெல்லாம் பார்க்குற போது பொதுமக்கள் வந்து பயப்பட வேண்டியதாக இருக்குது. இந்த தெற்கு நோக்கி தான் கார் போயிருக்கு, இருகூர் நோக்கி போயிருக்கு.
இருகூர் நோக்கி.
ஆமாங்க ஆமாங்க.
யாராவது தடுத்தாங்கன்னா அந்த காரை?
இல்லை, தடுக்கிறதுக்கு யாரும் இல்லை. அதாவது வேலைக்கு போயிட்டு வந்த பெண்கள் பார்த்துருக்காங்க. அந்த பொண்ணை வந்து அடிச்சு கார்ல தூக்கி போட்டு போறதை பார்த்து அந்த பெண்களும் கத்திருக்காங்க.
ஓ, போலீஸ் வந்தாங்கன்னா அதுக்கு
ஆமாம் ஆமாம். இல்லை, போலீஸ் அப்பவே வந்துட்டாங்க. வந்து அவங்களே ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்ணிட்டு இப்போ வடக்கு எல்என்டி பைபாஸ், இங்கே தெற்க எல்லா பக்கம் அவங்க ஃபுட்டேஜ் அவங்களோட வேலையை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
இந்த சம்பவம் வந்து என் வீட்டு பக்கத்தில், இதுதான் என் வீடு பக்கத்தில், என் வீட்டு பக்கத்தில் நடந்திருக்குது. அதனால நான் அதை கேள்விப்பட்டதில் சொல்கிறேன், நான் நேரில் பார்க்கல. இப்படி ஒரு பொண்ணு வந்து வந்திருக்கிறாங்களாமா. அவங்கள வந்து ஒரு வண்டியிலேருந்து வந்து பின்னாடி வந்த வண்டி அப்படியே டோரை திறந்து கதற கதற கூட்டு தூக்கி உள்ளே போட்ட மாதிரி ஒரு சம்பவம் கேள்விப்பட்டேன். அதுதான் தெரியும். மற்றபடி இதெல்லாம் ரொம்ப தப்பு, இப்படி நடக்கக்கூடாது, யாருக்குமே நடக்கக்கூடாது. இனிமேல் இப்படி நடக்காமல் பார்த்துக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மூவாக ஆக்ஷன் எடுத்து அந்த குற்றவாளியை, உண்மைங்கிற பட்சத்தில் அந்த குற்றவாளியை வந்து தக்க தண்டனை கொடுத்து.
எங்களுக்கு வந்து சின்ன ஒரு அதிர்ச்சியான விஷயம் ஒன்று கேள்விப்பட்டோங்க. ஒரு பொண்ணை வந்து கார்லேருந்து கடத்திட்டாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். நாங்கள் இந்த ஏரியாவில் தான் இருக்கிறோம். எங்களுக்கு அந்த விஷயமே தெரியலீங்க.
நாங்கள் கடை வச்சுருக்கோம். இருந்தாலும் எங்களுக்கு தெரியல. போலீஸ் எல்லாம் வந்து விசாரிக்கிறப்ப எங்களுக்கு என்ன நியூஸ்ன்னு தெரியும்.
எத்தனை மணிக்குன்னு தெரியுமா?
6:45லேருந்து ஒரு 7 மணிக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
சரி.
கரெக்டான நியூஸ் என்னன்னு தெரியலிங்க. கரெக்டாக என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு இன்னும் இது வரைக்குமே தெரியல. எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
நீங்கள் என்ன கேள்வி?
இந்த மாதிரி பொண்ணை வந்து காரில் கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேங்க. அந்த மாதிரி தான் சொன்னாங்க எங்களுக்கு எல்லாருமே. அக்கம் பக்கத்துக்கு எல்லாருமே அப்படி தான் சொன்னாங்க. யாருக்குமே என்ன நடந்ததுன்னு இது வரைக்கும் யாருக்குமே எதுவுமே தெரியலிங்க. அப்புறம் இது என்ன இந்த ஊர் பொண்ணானதும் இது வரைக்கும் தெரியல. ஆனால் பொண்ணை கடத்திட்டாங்கிறது மட்டும்தான் தெரியுது. மற்றபடி வேறு எந்த விஷயமும் எங்களுக்கு இது வரைக்குமே தெரியலிங்க.
யாரோ போலீஸு வந்தாங்களா?
போலீஸ் வந்தாங்க, வந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் கேமரா எல்லா பக்கமும் செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் விசாரணை நடந்துகிட்டே இருக்குதுங்க இது வரைக்கும். ஆனால் இது வரைக்கும் எதுவுமே தெரியல என்ன விஷயம்னு.
இல்லை, இப்போ தான் ஒரு சம்பவம், இங்கே ஒரு சம்பவம் நடந்தது ஒரு 4 நாளைக்கு முன்னால்.
இது ஆமாங்க. அந்த நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து அப்படி தான் நினச்சிட்டோங்க.
சரிங்க,
அந்த விஷயமா தான் வந்திருப்பாங்களோன்னு நினச்சிட்டு இருந்தோம்.
சரி.
ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அப்புறம் இந்த மாதிரி நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி நியூஸ் சொன்னாங்க எங்களுக்குமே. நாங்களும் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டால் வர்றவங்ககிட்ட கேட்டு பார்த்தோம். அப்படின்னு தான் சொல்கிறாங்கன்னு யாருன்னு இது வரைக்கும் தெரியலன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? ஏதாவது
எங்களுக்கு வந்து எங்கள் ஏரியாலாம் வந்து இருகூர்க்குள்ளையும் பொறுத்த வரைக்கும் நிறைய ஒயின் ஷாப் இருக்குதுங்க. அப்புறம் நிறைய பக்கம் வந்து சிசிடிவி கேமராவெல்லாம் இல்லைங்க. பொதுவான இடத்துல நிறைய வைக்கணும் எங்களுக்கு சிசிடிவி கேமரா. ஏன்னா நிறைய போக்குவரத்து வந்து இதில் நிறையா போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் என்ன நடந்தாலும் தெரியாது. என்ன எப்படி எதுவாக இருந்தாலுமே கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா எதுவுமே இல்லாமல் எப்பவுமே கண்டுபிடிக்க முடியாது. ஸ்ட்ரீட் லைட் வந்து நிறைய பக்கம் இல்லைங்க. நிறைய இந்த ப்ராப்ளமெல்லாம் நிறைய பொதுவான ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்குதுங்க.
வந்து அதிகப்படுத்தணும்
அதிகமாக சிசிடிவி வந்து அதிகமாக வைக்கணும். ஒயின் ஷாப் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணி அவுட்டரில், ரொம்ப அவுட்டரில் எந்த இதுக்குமே சம்மந்தம் இல்லாத மாதிரி கொண்டு போயிட்டாலும் பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் பண்ணிட்டாலும் ரொம்ப சந்தோஷம் தான் எங்களுக்கு. எங்களோட கோரிக்கை இதுதாங்க. ஏன்னா நிறையா குடிச்சிட்டு வந்து எல்லாம் ரகலை பண்ணுறவங்க நிறைய பேர் வர்றவங்க போகிறாங்க, பண்ணிட்டு கத்திட்டு போயிட்டு கிடப்பாங்க ரோட்ல எல்லாம். அந்த மாதிரியெல்லாம் நிறைய நடக்கும்.
இந்த பொண்ணு விஷயத்தில் உடனே கண்டுபிடிக்கணும்.
அந்த மாதிரி தெரியலைங்க எப்படின்னு நம்மளுக்கு
இல்லை, உடனே கண்டுபிடிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? இல்லை நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
கண்டுபிடிக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா ஒரு பொண்ணு விஷயம் அப்படிங்கிறப்போ, ஏன்னா இப்போதான் ஒரு அதிர்ச்சியான விஷயம் நடந்து அதான் முடிவாகலை. அது ஒன்று என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருக்குது. அடுத்த விஷயம் நடக்குது அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எல்லா பொண்ணுங்களும் வந்து தயவு செஞ்சு ஒரு கட்டுப்பாட்டோட இருங்க. அப்புறம் இன்னொன்று வந்து என்னன்னா, வீட்டுக்கு தெரிஞ்சு எது வந்தாலும் பண்ணுங்க. வீட்டுக்கு தெரியாமல் போகாதீங்க, வராதீங்க. வெளியே அவுட்டரில் வந்து போகாதீங்க. மெயினாக எதுவாக இருந்தாலும் உள்ளே எல்லாம் ஜன நடமாட்டம் இருக்கிற இடத்துல பண்ணிக்கோங்க. எதுவாக இருந்தாலும் நான் பேசுறது எதுவாக இருந்தாலும் அவுட்டரில் போய் தனியாக போய் பண்ணுற வேலையை பண்ண வேண்டாம். ஏன்னா காலம் கெட்டு கிடக்குது, என்ன வேணாலும் நடக்கு.
இன்னைக்கு பொண்ணு ரோட்டில் நடந்து வரும்போது இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
அது என்னன்னே தெரியலிங்க. இன்னும் நடந்து வர்றப்பதான் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் சில செக் பண்ணாங்க, நான் நடந்து வரக்கான அறிகுறியும் இல்லைங்கிறாங்க. கார்லேயே இந்த எல்லாம் ஏதோ நடந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி கோணத்துலேயும் சொல்கிறாங்க. நம்மளுக்கு அந்த கரெக்டான எந்த நியூஸும் தெரியலிங்க இது வரைக்கும்.